உலங்கு வானூர்தி தரையிறங்கல் வசதியுடன் மஸ்கெலியாவில் புதிய சுற்றுலா தளம். மஸ்கெலியா காட்மோர் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள பகுதியை அடுத்த ஆண்டுக்குள் சுற்றுலா தளமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். காட்மோர் நீர்வீழ்ச்சி பகுதிக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறினார். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இத்தகைய பகுதிகளை உருவாக்குவதன் மூலம் அந்த பகுதிகளில் உள்ள மக்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்த முடியும் எனவும் பிரதியமைச்சர் தெரிவித்தார். பல்வேறு நிறுவனங்களை ஈடுபடுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் இந்த பகுதியை சுற்றுலா தலமாக உருவாக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்கு தற்போது பல சுற்றுலா பயணிகள் வந்து சென்றாலும் அவர்களுக்கு தேவையான வசதிகள் இங்கு இல்லை. அங்கு உலங்கு வானூர்தி தரையிறங்குவதற்கான இடங்களையும் நிர்மாணிக்க முடியும். இதுபோன்ற நவீன வசதிகளை இங்கு உருவாக்குவதற்கு அடுத்த பாதீட்டிலிருந்து நிதி ஒதுக்குவோம். நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வீதியை மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அபிவிருத்தி நடவடிக்கைகள் விரைவாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நன்றி.